நிலை எதுனா இதுதான். இப்போ நீங்கள் வந்து உப்பா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு ஃபேமிலி எனக்கு தெரியும். திடீர்னு அந்த ஃபேமிலியில் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண உடனேயும் குழந்தை பாக்கியம் இல்லை. குழந்தை பாக்கியம் இல்லைன்னு என்ன செய்கிறாங்க? குழந்தை பாக்கியம் இல்லைன்னா என்ன செய்யலாம்? ஜெபம் பண்ணலாம், டாக்டர்கிட்ட போகலாம், எல்லாம் செய்யலாம். இப்போ இவங்க என்ன செய்கிறாங்க? ஏதோ ஒரு சாமியார் தகடு கொடுக்குறாருன்னு போகிறாங்க. இது போகலாமா? சாமியார் கொடுக்குறாரு, போகலாமா? சாமியாரே கொடுத்தா அப்புறம் எப்படி போகாமல் இருக்கிறது? சாமியார் கொடுத்தாலும் சரி, எந்த சன்னியாசி கொடுத்தாலும் சரி, எந்த செத்தப்பைய கொடுத்தாலும் சரி, ஆண்டவரை விட்டு, உயிருள்ள தெய்வத்தை விட்டு இந்த சாவுக்குரிய அடையாளத்தை உள்ளே போகவே கூடாது. பிரைசலோ. அப்படி போனால் என்ன அடையாளம்? அதுதான் இந்த கை காலெல்லாம் பாவம் செய்யுதுன்னு அர்த்தம். அப்போது நீங்கள் உப்பு உவர்ப்புள்ளதாக இருக்கணும். பிள்ளைங்க பார்ப்பாங்க, உங்கள் பிள்ளைங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, எங்கள் அப்பா அங்கேயும் போவார், இங்கேயும் போவார், இங்கேயும் போவார், அப்பா எல்லா பக்கமும் போவாருங்க, அதனால் நானும் போகிறேன். ஒரு சிலர் வந்து பங்கில் இருப்போம், திடீர்னு வந்து நிற்பாங்க கோயிலில், திடீர்னு நிற்பாங்க. இது வரைக்கும் கோயிலே பார்த்துருக்க முடியாது நம்ம அவங்கள. வந்து நின்றுட்டு என்ன வாங்க, யார் நீங்கள், என்ன வந்திருக்கிறீங்க? நானும் நம்ம பங்கை சேர்ந்த பிள்ளை தான் ஃபாதர், நானும் இங்கே தான் இருக்கிறேன். சரிம்மா, இப்போ என்ன வேணும் உங்களுக்கு? என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், என் பொண்ணுக்கு என் பையனுக்கு புது நன்மை கொடுக்கணும். நான் சொல்லுவேன், புது நன்மை டெய்லி செட்டியார் கடையில் அந்த ஹோட்டலில் ஃப்ரெஷ்ஷாக நானாவது இப்படி இந்த அம்மாந்துண்டு தான் தரேன் அப்பம். அவன் இத்தாத்தம்பரி அப்பமாக போடுறான், நல்லா விடிய காலம் அஞ்சு மணிக்கெல்லாம் பணியாரமாக போட்டுறான், வாங்கி கொடு. இப்போ எதுக்கு இதை வாங்க நீ வர? நீயும் கோயிலுக்கு வரல, அவன் புருஷனும் வரல, மனைவியும் வரல. பிள்ளைக்கு நன்மை வேணும், பிள்ளைக்கு கல்யாணம் கோயிலில் வேணும். எதுக்கு வேணும்? கல்யாணம் எங்கே வேணாலும் பண்ணிக்கலாம்ல, போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பண்ணிக்கலாம், போய் வேளாங்கண்ணியில் கொடிமரத்துக்கு கீழே நின்று தாலியை கட்டிக்கிட்டு போய் வாழலாம். எதுவுமே இல்லாமல் கூட்டிகிட்டு போய் நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க எங்கள் வீட்டில் வாழுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அனுமதிச்சா அவங்க உங்கள் வீட்டுக்குள்ளேயே வாழலாம், எப்படி வேணாலும் வாழலாம். எதுக்கு கோயிலுக்குள்ளே வரோம் நம்ம? அப்போ பாருங்க வழிமுறைகள். இது எதுக்கு? உப்பாக இருக்கிறதுக்கான அடையாளம். நான் ஆண்டவரை சார்ந்திருக்கிறேன், நான் ஆண்டவரை சார்ந்து தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறேங்கிறதுக்கான அடையாளம். இந்த அடையாளத்தை தவிர்த்துட்டு நீ ஓடி போயிட்டு திருப்பி இது உள்ள வந்து நிற்கிறீன்னா, நீ எல்லாத்தையும் ஒன்றா போட்டின்னா அது எப்படி ஒரு